பிஜேபி வந்து ஒரு மனிதகுல விரோத நடவடிக்கை. இங்க பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல மசூதியில பள்ளிவாசல்ல பெரிய பனை மரமோ தென்னை மரமோ தெரியல, அதை எடுத்து அந்த பக்கம் 100 பேர் இந்த பக்கம் 100 பேர் பிடிச்சி இந்த கேட்டை பூட்டி வச்சிருக்காங்க பாதுகாப்பு கருதி. அதை உடைச்சி உள்ளே போய் அங்க ஒரு இஸ்லாமியனுக்கு இளைஞனுக்கு ஹோலியை தடவி அவன் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே அவனை அடிச்சு கொல்றாங்க. அங்க ஒரு பெண்ணு பாக்குறேன்னா தொலைக்காட்சியில தான் பார்த்தேன், ஒரு பெண்ணு ஓடுறாங்க, முட்டைய அந்த பெண்ணுடைய மண்டையில உடைக்கிறாங்க. இதெல்லாம் அநியாயம் இல்ல? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மாட்டு கறியை யாராச்சும் மாடை பிடிச்சிட்டு போனாங்களோ அவங்களை அடிச்சு கொன்னாங்க. மாட்டு கறியை கொண்டு போய் கறிக்கடையில கட்டியிருந்தா அந்த பாயை அடிச்சு கொன்னாங்க. இப்படி மனிதகுல விரோத செயலை செய்கின்ற பாரதிய ஜனதாவை நாங்கள் எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். பாரதிய ஜனதாவை நாங்கள் எதிர்க்கிறோம். எதிர்க்கிற அரசியல் கட்சிகளை, இயக்கங்களை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
வருங்கால விஜயோட சேர்ந்து கூட்டணிக்கு போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
இப்போதைக்கு நாங்க அந்த கூட்டணியை குறித்து எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், எங்க மீனவர்களை தினமும் கைது பண்றோம், அதற்கு எதிராக நாங்க போராடணும். நான் 2001ல இருந்து இந்த பஞ்சம நில மீட்புக்காக என் தொகுதியில போராடி பல நூறு ஏக்கர்களை காத்து வச்சிருக்கிறேன். அதை காத்து அந்த மக்களுக்கு எடுத்து தருவதற்கு போராட்டம் அறிவிக்கணும். இது போன்று தொடர்ச்சியான போராட்டங்கள். இதுல என்னன்னா, நான் எல்லாத்திலுமே சட்ட ரீதியா போராடி போராடி பல உரிமைகளை பெற்று தர்றேன். கார்பரேட் நிறுவனங்களுக்கு எரியுது. கார்பரேட் நிறுவனங்கள் வேல்முருகனை எதிர்க்க முடியல, அவங்க எதிர்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வலுவான ஒருவன். அதனால அரசை பயன்படுத்தி என்னை அவர்கள் தொந்தரவு செய்கிறார்கள். என் கட்சிக்காரர்கள் நிறைய இடங்கள்ல கைது செய்யப்படுறாங்க, 110 வழக்குக்கு அழைக்கப்படுறாங்க.